ஒரு இந்த ஞானஸ்நானத்தை குறித்து பேசின போது ஒருத்தர் கேட்டார், என்னங்க ஒரு பெரிய படித்த, நான் அவருடைய போஸ்டிங்கை சொல்ல விரும்பலை, அவர் மித்த படித்தவர், அவர் என்கிட்ட கேட்டார், ஒரு ரெண்டு நிமிஷம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். பாருங்க, மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் தண்ணிக்குள்ளே நடத்திக்கிட்டு போனார், செங்கடலுக்குள்ளே கொண்டு போனார். அதை வந்து ஒன்று கொரிந்தியர் பத்தில் ஞானசானம் என்று சொல்லி பவுல் சொல்றாரு. அப்படின்னா அந்த தண்ணிக்குள்ளே கடந்து போனவங்களில் பெரியவங்களும் இருந்தாங்க, குழந்தைங்களும் இருந்தாங்க. அப்ப ஏன் குழந்தைகளுக்கு ஞானசானம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டார். ரொம்ப நல்ல கேள்வி. நான் கேட்டேன் திருப்பி, தண்ணிக்குள்ள மோசே நடத்திட்டு போனதுல குழந்தைங்களும் இருந்தாங்க, பெரியவங்களும் இருந்தாங்க, பின்னாடி ஆடு மாடு இருந்தது, பின்னாடி மாட்டு வண்டியும் போச்சு, குதிரையும் போச்சு. ஏன் நீங்க குதிரைக்கு ஞானசானம் கொடுக்க கூடாது? அது ஞானார்த்தமாய் சொல்லப்பட்டது. அது உள்ள போனதுல எது எதுக்கு கொடுக்கணும் எது எதுக்கு கொடுக்க கூடாதுன்னு உனக்கு தான் ஞானம் வேணும். அந்த இடத்துல ஆடும் போச்சு, மாடும் போச்சு, எல்லாத்தையும் ஓட்டிட்டு போனான். புறஜாதியாரும் உள்ளே வந்தாங்கன்னு இருக்கு. அப்ப நீங்க ஏன் அவங்களுக்கு கொடுக்க கூடாது? எல்லாருக்கும் கொடுக்க கூடாது. யாருக்கு ஞானசானம் கொடுக்கணும் புதிய ஏற்பாட்டில் இருக்கு, அவனுக்கு தான் கொடுக்கணும். குழந்தை ஞானசானத்துக்கு வக்காலத்து வாங்குறாங்க. பைபிளில் அப்படி ஒரு விஷயம் கிடையாது. நீ குழந்தைகள் எடுத்திருந்தால் அது ஞானசானமே கிடையாது. ஒரே ஒரு ஞானசானம் தான் உண்டு. அது பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ரட்சிக்கப்பட்ட பிறகு நீ எடுக்கிற ஞானசானம். அந்த ஞானசானத்தை எடுக்கணும். எடுக்காவிட்டால் வருகையில் போக முடியாது.